தற்பொழுது அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோவை ஆனைமலையில் ட்ரெக்கிங் சென்ற மருத்துவர் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளார். ட்ரெக்கிங் சென்ற மருத்துவர் தற்பொழுது மூச்சு திணறி பலியாகியுள்ளார். டாப்ஸ்லிப் பகுதிக்கு ட்ரெக்கிங் சென்ற மருத்துவர் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. கேரளாவை சேர்ந்த மருத்துவரான அஜால் செயின் ட்ரெக்கிங் சென்றபோது மூச்சு திணறல் ஏற்பட்டு தற்பொழுது உயிரிழந்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் அன்பழகன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் அன்பழகன், தற்பொழுது ட்ரெக்கிங் சென்ற மருத்துவர் மூச்சு திணறி பலியாகியுள்ளார். அது குறித்து உங்களுடைய கூடுதல் விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் அஸ்வினி. தமிழ்நாடு ட்ரெக்கிங் என்ற திட்டத்தின் கீழ் சுற்றுலா பயணிகள் தமிழகத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பணம் செலுத்தி தாங்கள் விருப்பமுள்ள இடங்களுக்கு சுற்றுலா பயணிகள் மலையேற செல்ல முடியும். இந்த நிலையில் டாப்ஸ்லிப் பகுதிக்கு கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் அஞ்சால் ஜெயின் மற்றும் ஸ்பாத்தில் ஆகிய இருவரும் டாப்ஸ்லிப் பகுதியில் உள்ள டாப்ஸ்லிப் ஆனகிரி சோலா வழியாக பண்டாப்பாறை வரை ட்ரெக்கிங் செல்ல ஆன்லைன் மூலம் பதிவு செய்து டாப்ஸ்லிப் பகுதிக்கு நேற்று ட்ரெக்கிங் வந்துள்ளனர். அவர்களுடன் மலைப்பாதை வழிகாட்டியான சந்தன பிரகாஷ் மற்றும் அஜித் குமார் ஆகியோர் சென்றுள்ளனர். 8 கிலோமீட்டர் அடர்ந்த வனப்பகுதியில் நடுவே மலையேற்றத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. பின்னர் மலை டாப்ஸ்லிப் பகுதிக்கு திரும்பி வரும் பொழுது மருத்துவர் அப்சலுக்கு மற்றும் ஸ்பாதிலுக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக தெரிகிறது. அப்போது அருகில் உள்ளவர்கள் அவர்கள் இருவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் வேட்டைக்காரன் புதூர் பகுதிக்கு சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். ஆனால் அங்கே அஞ்சலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். மேலும் அவரோடு வந்த ஸ்பாதிலுக்கும் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக அவர் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். மேலும் பிரேத பரிசோதனைக்காக வேட்டைக்காரன் புதூரில் கேரள மருத்துவரின் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. ஆனைமலை காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வினி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.